வாழ்க வளமுடன். சாப்பிட உட்கார்ந்ததும் சிலர் சாதத்தை கையில் பிடித்துக்கொண்டு நெற்றி வரை கொண்டு போய் பிறகு சாப்பிடுவார்கள். ஓஜஸ் மூச்சு போட்டுவிட்டு சாப்பிட வேண்டும் என்பதுதான் அதற்கு அர்த்தம். உண்ணும்போது உயிர் எழுத்தை உயர வாங்கு, உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். உண்ணும்போது உயிர் எழுத்தை உயர வாங்கு, உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னும் காய் இலை மருந்தும் அதுவேயாகும். தின்னும் காய் இலை மருந்தும் அதுவேயாகும். தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலமட்டும் வாழ்வார் பாரு. தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலமட்டும் வாழ்வார் பாரு. மரளி கையில் அகப்படவும் மாட்டார் தாமே. மரளி கையில் அகப்படவும் மாட்டார் தாமே என்பது அகத்தியர் பாடல். சாப்பிடும்போது கையில் உணவை எடுத்துக்கொண்டு 10 தடவை அஸ்வினி முத்திரை, ஓர் ஓஜஸ் மூச்சு செய்துவிட்டு அதன் பிறகு சாப்பிட வேண்டும். ஓஜஸ் மூச்சு போடுவதனால் உணவு காந்தத்தன்மை பெற்றுவிடும். உடலுக்கு தேவையானதை செல்களில் உள்ள துருவ இணைப்பு அப்படியே உறிஞ்சிக் கொள்ளும். அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம் உடல் நலத்துக்கே. அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம் உடல் நலத்துக்கே. எண்ண விழிப்புடன் இவ்வுணவு அளவுடன், எண்ண விழிப்புடன் இவ்வுணவு அளவுடன் உச்சியில் நினைவை வைத்துக் கொள்வோம். உண்போம் இனிய நினைவோடு இவ்வுணவை. உண்போம் இனிய நினைவோடு இவ்வுணவை. உடல் நலம், ஆயுள், உயர்ப்புகழ், அமைதி, இடமதன் தூய்மை எல்லாம் அமைக. உடல் நலம், ஆயுள், உயர்ப்புகழ், அமைதி, இடமதன் தூய்மை எல்லாம் அமைக. இவ்வுணவழித்தோர் இறைவன் அருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க. இவ்வுணவழித்தோர் இறைவன் அருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவோம். நல்லதோர் உணவினை நமக்கே அளித்தோர் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதோர் உணவினை நமக்கே அளித்தோர் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். காயகற்ப கலை கற்றோர் அனைவரும் தூய மனத்தோடு 10 தடவைகள் நரம்பூக்கம் எனும் நல்ல பயிற்சியும் சிரம் வித்தேறி சிந்தனை உயர ஓஜஸ் மூச்சை ஓரிரு தடவைகள் தேஜஸ் உயர்ந்திட செய்து ஊன் உண்போம்.
காயகற்ப கலை கற்றோர் அனைவரும் தூய மனத்தோடு 10 தடவைகள் நரம்பூக்கம் எனும் நல்ல பயிற்சியும் சிரம் வித்தேறி சிந்தனை உயர ஓஜஸ் மூச்சை ஓரிரு தடவைகள் தேஜஸ் உயர்ந்திடச் செய்தூன் உண்போம். வாழ்க வளமுடன்.